புருஸ்லி இந்த பெயர் கேட்டாலே நரம்புகளுக்குள் ஒரு வேகம் பிறக்கும். தற்காப்பு கலை உலகத்தின் முடிசூடா மன்னனாகவும் திரைப்படத்துறையில் ஒரு புரட்சியாளராகவும் வாழ்ந்தவர் அவர். அவரது வாழ்க்கையின் முக்கிய மைல்கற்கள் மற்றும் சுவாரஸ்யமான வரலாறு. பிறப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தேழாம் தேதி அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் பிறந்தார். இவரது உண்மையான பெயர் லீ ஜென் ஃபேன். பிறந்த சில மாதங்களிலேயே இவரது குடும்பம் ஹாங்காங்கிற்கு சென்றது. அங்குதான் இவர் வளர்ந்தார். இளமையிலேயே சண்டையிடுவதில் ஆர்வம் கொண்ட இவர் புகழ்பெற்ற விங் சுன் விங் சுன் ஆசான் if man IP man அவர்களிடம் தற்காப்பு கலையை கற்றார். இதுவே அவரது அடித்தளமாக அமைந்தது. தனது பதினெட்டாவது வயதில் மீண்டும் அமெரிக்கா சென்றார். அங்கு வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் தத்துவம் பிலாசபி பயின்றார். தத்துவத்தின் மீதான ஆர்வம் அவரது சண்டையிடும் முறையையும் சிந்தனையையும் மாற்றியது. உடலை மட்டுமல்ல, மனதையும் வலிமைப்படுத்துவதே உண்மையான கலை என்று நம்பினார். ஜீத் குனேட்டோ உருவாக்கம். புருஸ்லி பாரம்பரிய தற்காப்பு கலைகளில் இருந்த சில கட்டுப்பாடுகளை விரும்பவில்லை. எனவே பல்வேறு கலைகளின் சிறந்த நுணுக்கங்களை இணைத்து ஜீத் குனேட்டோ என்ற புதிய தற்காப்பு முறையை உருவாக்கினார். சிறப்பம்சம்: எதிரியின் தாக்குதலை இடைமறித்து தாக்குவதே இதன் முக்கிய நோக்கம். தேவையற்ற அசைவுகளை தவிர்த்து நேரடி தாக்குதலுக்கு இது முன்னுரிமை அளித்தது. ஆரம்பத்தில் அமெரிக்க தொலைக்காட்சி தொடரான த கிரீன் ஹார்னெட்டில் கேட்டோ என்ற வேடத்தில் நடித்தார். பின்னர் ஹாங்காங் திரும்பி அவர் நடித்த படங்கள் உலகையே திரும்பி பார்க்க வைத்தன. அவரது புகழ்பெற்ற ஐந்து திரைப்படங்கள்: ஒன்று the Bigg Boss ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று வசூல் சாதனை படைத்தது. இரண்டு ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு. இதில் அவர் பயன்படுத்திய நஞ்சக் நுஞ்சக்கு ஆயுதம் உலக புகழ் பெற்றது. மூன்று the way of the dragon ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு. சக் நோரிசுடன் சக் நோரிஸ் கொலோசியத்தில் நடக்கும் சண்டை காட்சி இன்றளவும் பேசப்படுகிறது. நான்கு என்டர் the dragon ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று ஹாலிவுட் மற்றும் ஹாங்காங் இணைந்து தயாரித்த பிரம்மாண்ட வெற்றி படம். ஐந்து கேம் ஆஃப் டெத் முழுமை பெறாத படம் அவரது மறைவுக்கு பின் வெளியானது. தத்துவம்: தண்ணீராக இரு, பி வாட்டர். புருஸ் லீயின் மிக பிரபலமான தத்துவம் இதுதான். மனதை வெறுமையாக்கு, உருவமற்றதாக இரு. தண்ணீரை போல. தண்ணீரை ஒரு கோப்பையில் ஊற்றினால் அது கோப்பையாகவே மாறும். பாட்டிலில் ஊற்றினால் பாட்டிலாக மாறும். தண்ணீரால் ஓடவும் முடியும் அல்லது மோதி அழிக்கவும் முடியும். அதனால் நண்பனே, நீ நீராக இரு. Be water my friend. தனது முப்பத்தி இரண்டாவது வயதில் பெரும் புகழின் உச்சியில் இருந்தபோது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று ஜூலை இருபது அன்று ஹாங்காங்கில் திடீரென மரணமடைந்தார். அவரது மூளையில் ஏற்பட்ட வீக்கம், செரிப்ரல் எடிமா மற்றும் வலி நிவாரணி மருந்தின் ஒவ்வாமை காரணமாக அவர் இறந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் அவரது மரணம் குறித்து பல வதந்திகள் இன்றும் நிலவுகின்றன. அவர் வெறும் நடிகர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த தத்துவவாதி, கவிஞர் மற்றும் நடனக் கலைஞர், சாச்சா டான்ஸ் சாம்பியன். ஆசியர்கள் மீதான ஹாலிவுட்டின் பார்வையை மாற்றியமைத்த பெருமை அவரையே சாரும்.